Hi viewers, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் நாம ஒரு meesho saree ஒன்று வந்துட்டு ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த saree வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஜரி பட்டா டைப் saree, அதே மாதிரி சில்க் காட்டன் மிக்ஸ்டு டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு saree. இந்த saree வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரேட் கம்மி, அதனாலேயே வந்து meeshoல இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. அப்பப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக்கும் போகக்கூடிய ஒரு saree தான் இந்த saree. நமக்கு புது பீஸே வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டூயல் டோன் வந்துடுது. ஒன்று வந்து பர்பிள், இன்னொன்று வந்து க்ரீன், ரெண்டு மிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு டூயல் டோன். இதோட பார்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து பெரிய பார்டர், பார்டரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த க்ரீன் ஷேடு நல்லாவே வருது. இதில் வந்து காப்பர் ஜரி டைப்பில் வந்து ஜரி வந்திருக்கு. இது கோல்டனும் இல்லை காப்பரும் கிடையாது. மேலே வந்து பார்த்தோம்னா இந்த தின் ஜரி மட்டும் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து அந்த காலத்து சாரீஸில் நம்ம வந்து யூஸ்வலாகவே பார்த்துருப்போம், அந்த காலத்து சாரீஸில் தான் இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் இப்போ இந்த சாரீஸ்லாம் இது வந்துட்டே இருக்குது. இதோட லென்த் வந்து பார்த்தோம்னா நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர். இதில் இந்த க்ரீன் கலர் வருது இல்லையா, ஸோ இதுதான் வந்துட்டு சாரியோட பல்லுவே. இந்த க்ரீன் தான் வந்து சாரியோட பல்லு. ஸோ ப்ளவுஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுலேயே நமக்கு ரன்னிங் ப்ளவுஸில் இந்த பர்பிள்லேயே வந்துடுது. இந்த saree வந்து ரொம்ப ரேட் கம்மின்னு முதலே சொல்லியிருந்தேன். இந்த சாரியோட ரேட் எவ்வளோ அப்படின்னா வெறும் டூ எயிட்டி ஃபைவ் தான். ஸோ அதனாலேயே மேக்ஸிமம் காலேஜ் கோயிங் பர்சன்ஸ், அதே மாதிரி ஒர்க்குக்கு போகிற பர்சன்ஸ் எல்லாமே இந்த சாரியை வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம சவுத் சைடு இருக்கக்கூடிய பீப்புள் எல்லாருமே இந்த saree வந்து பயங்கரமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலேயே மேக்ஸிமம் இந்த saree வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிட்டுருக்கு. ஸோ இந்த saree உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட கார்னரில் நீங்கள் ஒரு கியூஆர் கோடு ஒன்று வந்து நோட் பண்ணுவீங்க. ஸோ அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து meesho ஆப்பில் ப்ராடக்ட் சர்ச்சில் இருக்கக்கூடிய அப்லோட் ஆப்ஷனில் நீங்கள் அப்லோட் பண்ணுறது மூலிமா இந்த ப்ராடக்ட் உங்களோட meesho ஆப்லேயே வந்து ஈஸியாக ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த saree wear பண்ணி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி meeshoல இன்ட்ரெஸ்டிங் saree product reviews, நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கேட்ட ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு. ஆக்சுவலி இதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கேட்டிருந்த ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான். ஸோ இந்த ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.